அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்து போன வெள்ள அனர்த்தம் சம்பந்தமாக நாட்டிலும் நாட்டுக்கு வெளியிலும் போய் காசு பணம் முன்னின்று சேர்த்த அகில இலங்கை ஜமியத்துல் உலமா யூகேல போய்த்து காசு பணம் சேர்த்த பதிவு அவங்க பதிவு செஞ்சுக்கிறாங்க. ஜமியத்துல் உலமா பதிவு செய்யல, ஆனால் யூகேல பதிவு செஞ்சுக்கிறாங்க. அதை தான் நான் உங்களுக்கு இங்கே டிஸ்பிளேல ஓட்ட போகிறேன். இன்றைக்கு 2025 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி, சரியா கடந்த 11ஆம் மாதம் 2025 27ஆம் தேதி வெள்ளம் ஆரம்பிக்கப்பட்டது. மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு, காற்று இவைகளால் உயிர் சேதங்கள், பொருள் சேதங்கள், உடைமைகள் சேதங்கள், அதே போல வியாபார ஸ்தலங்கள் சேதங்கள் என்ற எல்லாத்தையும் வச்சு 28ஆம் தேதி வெள்ளம் வந்து அடுத்த நாள் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா அறிக்கை ஒன்று போட்டாங்க. ரெண்டு அக்கௌண்ட் நம்பர் போட்டாங்க. அவங்க முன்னுக்கு நின்று இந்த வெள்ள அனர்த்தங்கள், மண் சரிவுகள், அபாயங்கள், சுனாமி, கோவிட் பேரலை என்ப நடக்க போக அவங்க முன்னுக்கு போய் காசு சேர்க்கிறது வழமை. Help Sri Lanka in flood and disaster emergency relief, இதெல்லாம் நான் இங்கே போடுறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்க. ஸ்ரீலங்கா முஸ்லீம் கல்ச்சர் சென்டர் யூகே SLMCC அவங்க in collaboration with Cosmos UK மற்றும் All Ceylon Jamiyyathul Ulama and Muslim Aid Sri Lanka is jointly launching Help Sri Lanka என்னும் பேரில் அவங்க இந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் திகதி காசு பணம் சேர்க்கிற பதிவுகளை போட்டு வெள்ள அனர்த்த ஃபோட்டோக்களையும் போட்டு அவங்க காசு பணம் சேர்த்திக்கிறாங்க. நீங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் கல்ச்சரல் சென்டர் யூகே என்ற அந்த இணையதளத்துக்கு போங்க, அவங்களோட முகநூல் பக்கம் இருக்குது. அதில் நான் இங்கே பதிவு செஞ்சு ஓட விட்றேன், அவங்க என்னென்ன எல்லாம் அங்கே பதிவு செஞ்சுக்கிறாங்க. ஆனால் என்ன சொல்ல வரணும்னு சொன்னால், வெள்ளம் வந்து பெய்த்து இப்போக்கு ஒரு மாதமும் ஒரு நாள், ஒரு மாதமும் ஒரு அதான் 31 நாள் ஆகுது. இந்த 31 நாட்களில் ஜமியத்துல் உலமா முன்னுக்கு நின்னாங்க, காசு பணம் சேர்க்குன்னு அக்கௌண்ட் நம்பர் போட்டாங்க. நாட்டில் தனவந்தர்கிட்ட, நாட்டுக்கு வெளியேலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏறத்தாழ ஒரு 5-6 நாட்களுக்கு முன்னதாக 2022ஆம் ஆண்டு, இப்போ 2025 3 வருஷத்துக்கு முந்தி அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவும் முன்னின்று யூகேல உம்மா வெல்ஃபேர் ட்ரஸ்ட் என்ற ஒரு ஃபண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய்கள் இலங்கைக்கு அவங்க வரவழைச்சிருந்தாங்க. அதற்கு தலையங்கம் போட்டிருந்தாங்க. பௌத்த பேரினவாதிகளுடைய அந்த தாக்குதல்களினால் இலங்கையில் உள்ள முஸ்லிம் சமூகம், சிறுபான்மை சமூகத்தினுடைய வியாபாரங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கிறது, அதை கட்டியெழுப்ப எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அங்கே யூகேல இருக்கக்கூடிய உம்மா வெல்ஃபேர் ட்ரஸ்ட் கிட்ட இவங்க இல்லும் பண்ணி அகில இலங்கை ஜமியத்துல் உலமா மற்றும் நிதா ஃபவுண்டேஷன் முன்னிட்டு அந்த காசு பணத்தை 10 கோடி ரூபாய் எடுத்ததான ஒரு தகவல் தந்து, அந்த தகவலை சமூகப்படுத்தி அது சம்பந்தமான யாரும் சமூகத்துக்கு நான் கூறியது ஆதாரத்தோட போட்டது பொய்யென்று யாரும் இன்றைக்கு வரைக்கும் சொல்லல. கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 10 நாள் என்னங்களே, 10 நாள் பதில் வரல. தெரியாதவங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நான் ஆதாரத்தோட போட்டிருக்கிறேன். அதுல அளப்பிச்ச 10 கோடி ரூபாயில தேர்ந்தெடுக்கப்பட்ட 500 உலமாக்களுக்கு 50,000 ரூபாய் விகிதம் பங்கீடு செய்ததாக பதிவு செய்திருக்கிறேன். அங்க கேட்ட பௌத்த பேரினவாதிகளுடைய பிரச்சனையால எங்களுடைய முஸ்லிம்களுடைய வியாபாரங்கள் வீழ்த்தப்பட்டு அதை கட்டியெழுப்ப உதவி செய்யுங்க. இன்னும் கோவிட் பேரலை மூலமாக பாதிக்கப்பட்டவர்களை அவங்கள கட்டியெழுப்ப உதவி செய்யுங்கன்னு தான் 10 கோடி ஒரு தடவை எடுத்ததை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். 2022 3 வருஷத்துக்கு முந்தி.
ஜமியத்துல் உலமாவில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட 500 உலமாக்கள் என்ற வட்டத்துக்கு 50,000 மேனி நீங்க 500 பேருக்கு கொடுத்தா 2.5 கோடி, மற்ற 7.5 கோடி சல்லி எங்க, யாருக்கு கொடுத்தீங்க என்கிற விஷயங்கள் நாங்க கேள்வியாக சமூகத்துக்கு முன் வச்சோம். அதுல விசேஷமாக நீங்க எந்த தலையங்கத்தை முன் வச்சு யூகேல போய் அந்த உம்மா வெல்ஃபேர் ட்ரஸ்ட் கிட்ட நீங்க கேட்டீங்களோ அங்க அவங்க பதிவு செஞ்சுக்கிறாங்க, இந்த வியாபாரம் வீழ்த்தப்பட்டு அதை கட்டி எழுப்பேன்னு சொல்லி. இலங்கையில பேருவல தர்கா டவுன், அதே போல கண்டி திகன, அதே போல அம்பாறை, அதே போல மினுவாங்கொட கொட்டரமுல்ல, இன்னும் காலி கிந்தோட்டை, இவைகள் போன்ற இடங்கள் இனவாத பிரச்சனைகளால வியாபாரங்கள் கீழே விழுத்தப்பட்டது. அந்த சம்பவங்கள் எங்களுக்கு தெரியும். இப்ப 2022ல இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இவங்க எடுத்த 10 கோடியில எத்தனை வியாபாரிகளை கட்டி எழுப்புறதுக்கு இந்த கண்டி திகனையா இருக்கட்டும், அம்பாறையாக இருக்கட்டும், அதே மாதிரி காலி கிந்தோட்டையா இருக்கட்டும், தர்கா டவுன் பேருவல தர்கா டவுனா இருக்கட்டும், அல்லது மினுவாங்கொட கொட்டாரமுல்ல இருக்கட்டும், எத்தனை வியாபாரிகளுக்கு உங்களுக்கு இந்த சல்லி கிடைச்சங்கிற தகவலை தான் நாங்கள் சமூகப்படுத்தோம். கிடைச்சா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியாது, தந்தா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சமூகப்படுத்திருக்கிறோம். இல்லை நாங்கள் எடுத்தோம், இல்லாட்டி எடுக்கல, இல்லை நாங்கள் கொடுத்தோம், இல்லை நாங்கள் கொடுக்கலங்கிற விஷயங்கள் எடுத்த ஆட்கள்கிட்ட இருந்து வரல. ஆனா இந்த சமூகத்தில் அனர்த்தங்கள் வரப்போகிற பிரச்சனைக்கு உட்படுத்த மக்களுடைய அந்த தீக்கிரையான கடைகளாக, உடைக்கப்பட்ட கடைகளாக இருக்கட்டும், மசிதிகள் காட்டப்பட்டதாக இருக்கட்டும், எதெல்லாம் தலையங்கமா வச்சுக்கிட்டீங்களோ அவங்கள எத்தனை பேருக்கு கொடுத்தீங்கன்ற தகவல் தரவுகள் இந்த நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுங்களுக்கு தெரியாது. சமூகத்தை காட்டி சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை வேறொரு நாட்டில் போய்த்து ஒரு ஃபண்ட் பண்ணக்கூடிய நிறுவனத்துக்கிட்ட நீங்க போய்த்து காட்டினா இந்த சமூகம் நீங்க இதை கேட்டேன்றதையும் விளங்கணும், நீங்க கொடுத்தேங்கிறதையும் விளங்கணும். அப்பதான் நடுவில் உள்ள சந்தேகம் நிவர்த்தி செய்யப்படும். 3 வருஷமா எத்தனையோ பேருக்கு தெரியும். ஜெமித்துமா 10,000க்கு மேற்பட்ட உலமாக்கள், 160க்கு மேற்பட்ட கிளைகள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் 24 மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் என்ன 72 பேர் இருக்கிறார். எடுக்கிற யாரு, கொடுக்கிற யாருக்கு, இதுல எத்தனை பேருக்கு இது தெரியும், எத்தனை பேருக்கு அது கிடைச்சிச்சு இல்லைங்கிறது யாருக்கும் தெரியும். அதிகமான உலமாக்களுக்கு இது தெரியும். 3 வருஷம் பிந்தியும் சில உலமாக்களுக்கு தெரியும். அது எங்களுக்கு சப்ஜெக்ட் இல்லை. ஆனா சமூகத்தை அடையாளப்படுத்தி சமூகத்தினுடைய அனர்த்தங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், அவலங்களை முன்வைத்து நீங்க வெளிநாட்டுல யாராவது பணம் திரட்டுறதா இருந்தா, முஸ்லீம்கள் அடையாளப்படுத்தப்பட்டா, இந்த நாட்டுல சிறுபான்மை சமூகம் அடையாளப்படுத்தப்பட்ட அந்த 22 லட்சம் பேர் அது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த விஷயம் விளங்கணும், கொடுக்கணும். இப்படி எத்தனை தடவைகள், எத்தனை கோடிகள் என்ற விடயங்கள், இன்னும் எத்தனை எத்தனை ஃபண்ட், அதாவது ஃபவுண்டேஷன்கள் நீங்க இங்கிருந்து அங்க போய் கேட்குறீங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனா இப்ப எல்லாம் வெளியே வந்து கொண்டு கனடால, யூஎஸ்ஏல போய் யூசுப் முஃப்தி திறந்தாரு 2023 மே மாதம் 28. சிகாகோல நார்த் அமெரிக்கால போய்த்து அங்க மெமோரியல் டே அவங்களோட லீவ் நாளில் போய்த்து இந்த இலங்கையில இருக்கக்கூடிய ஜம்ஜம் ஃபவுண்டேஷனை அங்கே லான்ச் பண்ண போனீங்க, அலி சம்ரி எல்லாம் கூட்டி கொண்டு போய்த்து. எனவே யூகேல திறந்திருக்கிறாங்க ஃபண்ட் எடுக்கிறதுக்கு, அமெரிக்காவில் திறந்திருக்கிறாங்க, கனடால இருந்தும் வருவது, இன்னும் ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், ஜெர்மன், இது போல பல நாடுகள்லேருந்து, ஜப்பான்லேருந்து எல்லாம் கோடான கோடி ரூபாய்கள் ஜமியத்துல் உலமா முன்னுக்கு நிற்கிறீங்க, சல்லி சேர்க்கிற இடத்துல தலைங்க வைக்கிறீங்க சமூகத்துடைய கஷ்டத்தை. ஆனால் அவைகள் யாருக்கு கொடுக்கப்பட்டது, எத்தனை கோடிகள் வந்தது என்ற விவரங்கள் சமூகத்துக்கு தெரியாத இடத்துல கேள்வி கேட்கலாம். பயப்படுவானம் யாரும் கேட்கணும், நீங்க எல்லாரும் கேட்கணும், உங்களுக்கு அந்த அனுமதி இருக்கு. சந்தேகம் வந்தா கேளுங்க, பயமில்லாம கேளுங்க. சமூகத்தை காட்டி எடுத்தா சமூகம் கேட்கணும். கொடுக்குற இடத்துல கொடுக்குற மக்களும் அவங்களோட வேர்வை துளிகளை தான் அவங்க யூரோவாக, டொலராக, எண்ணாக ரியாலாக கொடுக்குறாங்க. அது கனடியன் டாலர் ஆகிக்கட்டும், அமெரிக்கன் டாலர் ஆகிக்கட்டும், ஸ்டெர்லிங் பவுனாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய கஷ்டங்கள். 7-8 மணி நேரம் உழைப்புகள். அது 10 டாலர் ஆகிக்கட்டும், 1 டாலர் ஆகிக்கட்டும், 50, 100 டாலர் ஆகிக்கட்டும், ஆயிரக்கணக்கான டாலர் ஆகிக்கட்டும், உங்களுடைய ஜக்காத் சதகாக்களை தாங்க இவங்களோட கஷ்டத்துக்கு கொடுக்கன்னு கேட்டா முன்னுக்கு வாரவங்களுக்கு கொடுக்குறீங்க ஒரு பகுதி. எங்க கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்கன்ற தேடி பார்க்கறது கொடுக்குறவங்களுடைய பொறுப்பு. நாட்டில் உள்ளவங்களை விளங்கணுங்கிறதுக்கு தான் இதை பதிவு செய்யறேன். இந்த கடந்து போன வெள்ளம் இன்னைக்கு சரியா 31 நாள் கொழும்பு கொலன்னாவ பகுதியில் கிட்டத்தட்ட 15-18,000 குடும்பத்துக்கு மேல பாதிக்கப்பட்டு 100க்கு 100 இந்த 31 நாள்ல இந்த கொழும்பு இவர்கள் இந்த அறவிடக்கூடிய கோடான கோடி ரூபாய்கள் பணங்கள்ல கொழும்பு எழுப்பாட்டிட்டாங்களா? கம்பல கம்ப்ளீட்டா? கெலியோய கம்ப்ளீட்டா? பதுளை மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், அக்குரண பகுதி, கிழக்கு மாகாணங்கள் இது கம்ப்ளீட்டா? புத்தளம் பகுதியில இன்னும் அண்மையில இன்றைக்கு நேத்து பேஞ்ச மழையில இன்னும் 7-8 அடிக்கு மேல, இடுப்புக்கு மேல, கழுத்துக்கிட்ட வரைக்கும் என்று தண்ணி இன்னும் இருக்குது. இந்த பிரச்சனையில படமாக, புகைப்படமாக, வீடியோவா எடுத்து வெளிநாடுகள்ல ஒவ்வொரு அமைப்புகள் நீங்க காசு பணம் திரட்டுறத சில வேளையில அவங்க பதிவு செய்யறாங்க, சில நேரத்துல பதிவு செய்யாம இருப்பாங்க. அந்த தொண்டு நிறுவனங்கள் நன்மையை நாடி இந்த சமூகத்துக்கு கொடுக்கும் பொழுது முன்னின்று எடுக்கிறவங்க நீங்க சரியா இதுகளை செய்றீங்களாங்கிறது இந்த சமூகம் விளங்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த SLMCC என்று சொல்லக்கூடிய ஸ்ரீலங்கா முஸ்லீம் கல்ச்சரல் சென்டர் UK அவங்க பதிவு செஞ்சுக்கிறாங்க. டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி 2025 சல்லி சேர்க்கிறத ஜமியத்துல் உலமாவும் முன்னுக்கு அதுல நிக்கிறீங்க. அதே மாதிரி முஸ்லீம் எய்ட் ஸ்ரீலங்காவும் நிக்கிறீங்க. அதே மாதிரி கொஸ்மோஸ் UK அமைப்பும் நிக்கிறீங்க. எங்க சேர்த்தீங்க? ஸ்ரீலங்கா முஸ்லீம் கல்ச்சரல் சென்டர்ல தான் நீங்க இந்த சல்லியை சேர்த்திக்கிறீங்க என்ற தகவலை சமூகமயப்படுத்திக் கொண்டு விடைபெறும் நான் முகமது இஸ்மத். அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பயமில்லாம கேள்வி கேளுங்க, பதில் சொல்லத்தான் வேணும்.